உறுப்பினர் நயினார் நாகேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருநெல்வேலி சட்டமன்றத்தில் உட்பட்ட மானூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற அலவந்தான்குளம் கிராமம், தெற்குப்பட்டி கிராமம், கங்கை கொண்டான் வடகரை கிராமம், புங்கனூர் கிராமம், இது எல்லோருமே எல்லா ஊர்களுமே நான் குறிப்பிட்ட இந்த எல்லா கிராமங்களிலும் மழை வெள்ளத்தால் இப்பொழுது அந்த பாலம் தரைமட்ட பாலமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கிராமத்து மக்கள் ஒரு வார காலமாக துண்டிக்கப்பட்டு கிராமத்திற்கு செல்லாமலே இருந்தது. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஆய்வுக்கு வருகின்ற பொழுது ஏற்கனவே நான் மனு கொடுத்திருந்தேன். அதனுடைய அடிப்படையில் புங்கனூர் கிராமத்திற்கு சுமார் மூணு கோடி ரூபாய் செலவில் இப்பொழுது பணிகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அலவந்தான்குளம் கிராமத்திற்கு இப்போது ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இப்பொழுது தொடங்கப்பட உள்ளது. இன்னும் இரண்டு கிராமங்கள், தெற்குப்பட்டி கிராமம், கங்கைகொண்டான் வடகரை கிராமம், இந்த தரைமட்ட பாலமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கிராமத்து மக்கள் ஊருக்குள்ளே போக முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே அதையும் மாண்பு அமைச்சர் அநேகமாக அது ஜீவோ போடப்பட்டு விட்டது என்று நான் நினைக்கிறேன். ஆக கங்கைகொண்டான் வடகரை இந்த தரைமட்ட பாலத்தை தெற்குப்பட்டி கிராமத்திற்கும் சேர்த்து உயர்மட்ட பாலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே திருநெல்வேலி புறவழி சாலைக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கி தொடக்க பணிகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆக அதையும் இப்பொழுது டிராபிக் எல்லாம் எல்லா இடங்களிலுமே திருநெல்வேலி ஊருக்குள்ள போகவே முடியல, கனரக வாகனங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதனால வெகு விரைவாக அந்த மீதி இருக்கிற பணங்களையும் ஒதுக்கி நிதியை ஒதுக்கி அந்த சுற்றுப்புற புறவழி சாலையை உடனடியாக செய்து தர வேண்டும். ஏற்கனவே நீங்கள் ஆணையிட்டதற்கும் செய்து தந்தமைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வடகரை கங்கைகொண்டான் பாலம், தெற்குப்பட்டி பாலத்தையும் உடனடியாக நிதி ஒதுக்கி செய்து தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த தரைப்பாலத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனேயே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தரைப்பாலங்களிலும் மேல்மட்ட பாலமாக ஆக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் மூன்று கட்டமாக அதை பிரித்து எடுத்துக்கொண்டு முதல் கட்டம் முடித்து விட்டோம், இரண்டாவது கட்டம் முடித்து விட்டோம். இப்போ மூன்றாவது கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன் இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக அது பாலம் கட்ட வேண்டும் என்ற நிலையில்தான் நெடுஞ்சாலைத்தில் மிக வேகமாக பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்ற அந்த ரெண்டு ஊருடைய தரைமட்ட பாலம் என்பது இந்த பட்டியல் இருக்குதா என்பது நாளைக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் கட்டாயம் வந்து அந்த தரைமட்ட பாலத்தை உயர்மட்ட பாலமாக ஆக்கப்படும். இரண்டாவதாக புறந திருநெல்வேலி புறவழிச்சாலை. திருநெல்வேலி புறவழிச்சாலை பார்த்து ரொம்ப நீண்ட நாள் அந்த கோரிக்கை.
ஏன்னா யாராக இருந்தாலும் குற்றாலத்துக்கு போகணும்னா இங்கே அது வழியாக தான் போகணும், திருநெல்வேலி உள்ள வழி தான் போகணும். ரொம்ப குறுகலான பாதை, ரொம்ப சிரமங்கள் உண்டு. அது அறிந்த காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த புறவழிச்சாலைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற நிலையில நில எடுப்பில் ரொம்ப நாள் காலதாமதம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து எப்படி சாலை அமைக்கின்றதே பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்தது. பல தனியார்கள் எல்லாம் கூட இடம் கொடுக்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் அறிந்து இப்போ முறையாக அவர்களெல்லாம் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம், நிலம் கையகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அது கூட மூன்று கட்டமாக அது ஒப்பந்தம் கோரப்பட்டு இந்த சாலைகளை அமைக்கலான்னு அரசின் சார்பாக முடிவெடுத்திருக்கிறோம். ஆனால் விரைந்து அந்த புறவழிச்சாலை வந்து நிறைவடைவதற்கு அனைத்து பணிகளும் நெடுஞ்சாலைத்துறை முன்னுரிமை அளிக்கும்.
செல்வ பெருந்தகை.